லைவ் அப்டேட்டு லைவில் ஒரு டாஸ்க் வச்சாங்க, செம்ம சுவாரஸ்யமாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த போட்டியுடைய வெற்றியாளர் யார் அப்படின்னு கேட்டால் அதில் தான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிப்போச்சு. ஏன்னா Soundharya, முத்துக்குமரன், Sachana இவங்க மூணு ஒரு டீமு. அந்த டீம் தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த டைஸ் விட்டுனதில் ஃபஸ்ட்டு வந்து ஒன்று போட்டது, Sachana ஒன்று போட்டுச்சு, அதே மாதிரி Soundharya ஒன்று போட்டாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே போனது ரொம்ப நேரம் வந்து யாருமே அந்த தாயமே வந்து உருட்டி உள்ளே போகல. இதில் யார் யார் டீமுனா Soundharya, முத்துக்குமரன், Sachana, இன்னொரு பக்கம் வந்து அருணவு, தீபக்கு, அருண், தர்ஷா. அடுத்து ஜாக்லின் டீமில் வந்து ஜாக்லின், ரயானு, விஷாலு, வர்ஷினி, பவித்ரா. அடுத்த டீம் வந்து பவித்ரா, ரியா, சிவா, சுனிதா. மொத்தம் நாலு டீமு. இந்த நாலு டீமில் சா Sachana ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு முத்து உள்ளே போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் Soundharya போடுறாங்க, ஒன்று போடுறாங்க, அப்படியே வந்து போயிட்டே இருக்குது. ஒரு கட்டம் என்னென்னா இந்த டைஸ் உருட்டும் போது கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுக்கணும், பாயிண்ட் ரீதியாக வந்து வெற்றி அப்படிங்கிற மாதிரி உருட்டாமே இருந்தாங்க மற்ற டீமெல்லாம்.
டைஸ் இருந்துச்சு.
அப்புறம் அருண் வந்து டைஸ் உருட்டி தீபகண்ணா உள்ளே போனார். அப்படியே கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பவித்ரா டீமில் வந்து ஒருத்தவங்க போட்டாங்க, ஜாக்லின் டீமில் ஒருத்தவங்க போட்டாங்க. இவங்கெல்லாம் உள்ளே வர்றதுக்குள்ளேயே வந்து தீபக் அண்ணா கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு முன்னேறி வந்துக்கிட்டு இருந்தார். இதில் சவுண்டெல்லாம் வந்து நல்லா எங்கே உருட்டிக்கிட்டு இருந்துச்சு, முத்து அங்கே போ இங்கே போ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. டீம் பிரிக்கும் போதே முத்துக்குமரன் வந்து ஃபஸ்ட்டு சௌந்தர்யாவை தான் வந்து கூப்பிட்டான். என்ன அடுத்து என்னவாக இருக்கும், ஏற்கனவே இந்த ஃபேட்மேன் வந்து சொல்லியிருக்காப்புல இந்த மாதிரி ஜாக்லினும் Soundharya வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி காட்டிக்கிறாங்க, ஆனால் சௌந்தர்யாவும் முத்துக்குமரனும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, வெளியே போனாங்க நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதையோ ஒன்று ட்விஸ்ட் பண்ணுறாங்கன்னா என்னன்னு தெரியல. அதனால ஆனாலும் டீமோடு விளையாடும் போது Soundharya நல்லா வந்து முத்துக்குமரனுக்கு இணைஞ்சு கொடுத்து விளையாண்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி கேம் வந்து சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்துச்சு. இதில் என்ன ஒரே ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு அப்படின்னா, கடைசியாக வந்து இவங்க போட்ட ஆறு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி அங்கனக்குள்ளேயே இருந்துச்சு. கடைசியாக வந்து அருணோ வந்து போட்டாப்புல நாலோ மூணோ, அதில் கடைசி இடத்துக்கு போய் அஞ்சு பாயிண்ட் தீபக் அண்ணா எடுத்து இந்த போட்டியை பொறுத்தவரை வந்து Soundharya டீம் தான் ஜெயிக்கணும்னு நினச்சேன். சரி விடுங்க, எண்ட் ஆஃப் the டே நம்ம நடக்கிறதா நடக்கும், நடக்கிறதா நடக்கும். அப்போ தீபக் அண்ணா வந்து ஜெயிச்சிருக்காரு, ஓகே. ஆனால் அந்த டிவிக்கு உண்டான ஒரு ப்ரொமோஷனுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த கேம் பார்க்க கொஞ்சம் நல்லா சுவாரஸ்யமாக இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.